ஹலோ ட்ரேடர்ஸ், IndusInd பேங்க்கை ரீசன்ட் மந்த்தாகவே செம்மையாக அடித்தாங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி தான் இன்றைக்கி வீடியோஸில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். Fundamentals, financials, technical analysis, trading the opportunity இருக்கா, எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிகமான விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். டெக்னிக்கல்ஸில் நம்ம இங்கே பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் எப்பயுமே டவுன்ஃபால் ஆகி ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக் ப்ரைஸ் டவுன் ஆச்சுல, அது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ டவுன் ஆகல, ஒரு அரௌண்ட் போயிடுச்சுன்னா நியர் அபவுட் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே இங்கே சேட் நல்லா கிளியராக பார்க்க முடியும். டவுன்ஃபால் ஆக ஸ்டார்ட் ஆனதை நல்லா கிளியராக பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு. அண்ட் செகண்ட் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் தான், கோவிட் பேண்டமிக்கில் திரும்ப ரிவர்ஸ் போகிறதுக்குள்ளேயே ஒரு செம்மையான டவுன்ஃபால் ரொம்ப அதிகமாக கா அதிகமாக பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் அரௌண்ட் வந்து அதுலேயுமே ஒரு டவுன்ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து கீழே வரைக்கும் போனது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கீழே போயிருக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கே மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கோவிட் பேண்டமிக் அப்புறம் ஓரளவுக்கு மேலே போகிறதுக்கு மேலே போயிட்டு இருந்துச்சு, இருந்தாலும் மேலே போக முடியல. இதுதான் ரொம்ப பெரிய மெயின் ரீசன் மேலே போகாததுக்கு. இதுக்கான ரீசன் என்னது நான் முன்னாடி போக போக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேங்க்கில் இங்கே ஒரு ப்ராப்ளம் ஆச்சு, அதனால் திரும்பவுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே டவுனில் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்தது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லாஸ்ட் ஒன் மந்த் இது மீன்ஸ் ஒரு இங்கே சேட்டை வந்து நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். கரெக்டாக இங்கே எக்ஸாக்டாக வந்து இங்கே ஒரு ரேஞ்ச் பவுண்டில் ட்ரேட் ஆனதை இங்கே கிளியராக பார்க்கலாம். இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இது இதுவுமே பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து எடுத்து ஏப்ரல் வரைக்கும் இங்கே ரேஞ்சில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. எப்படி இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணிச்சு, பிரேக் அவுட் பண்ணதுக்கு அடுத்தது ஒரு செம்மையான மேசிவான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே தந்துச்சு. அது கொஞ்சம் டைம்க்கு அதையுமே ஒரு அரௌண்ட் வந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு அரௌண்ட் வந்து பார்த்துச்சுனாலும் ஒரு ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்ட ரிட்டர்ன் வெறும் ஜஸ்ட்டு ஒன் மந்த்து, அதுவும் நல்லா கவனிங்க, வெறும் ஜஸ்ட்டு ஒன் மந்த்க்குள்ளேயே டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் தந்துச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது ஸ்டாக் ப்ரைஸுமே அப் அண்ட் டவுன் அண்ட் சைடுன்னு சொல்லிட்டு திரும்பவுமே ஒரு ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதையுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு இங்கே மேலே போயிருக்கு பார்த்தீங்கன்னா அதே ரேஞ்சில் தான் இப்பயுமே இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்குதுன்னு இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் க்ரோர் இருக்கிற ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சிக்ஸ்டி செவன் தௌசண்ட் க்ரோர்னு கூட ஒரு ரேஞ்சில் சொல்லலாம். இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். டெட் ஈக்விட்டியுமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே செவன் பாயிண்ட் டூ டூ இருக்குது. ஒரு நியர் அபவுட் ரொம்ப அதிகமாகலாம் இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா ரொம்ப சிம்பிளாக சொன்னால் ஃபைனான்ஸ் செக்டர் ஸ்டாக்ஸில் இதெல்லாம் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அதனால் இதுவுமே இங்கே கிளியராக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு அரௌண்ட் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் ஈல்டுமே one point nine two percent ஒரு நல்ல மேசிவான ஒரு டிவிடெண்ட் ஈல்டுங்க தந்துட்டு இருக்காங்க. பேங்க்கு இங்கே செம்மையாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இங்கேருந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த இடத்துலேருந்து இங்கே கீழே ஃபாலோ ஆச்சுன்னு இந்த ஃபாலோ ஆனதுக்கான மெயின் ரீசன் என்னதுன்னா ரொம்ப சிம்பிள் தான். கம்பெனிக்கு இங்கே ரெண்டு விதமான இது வந்து பேங்க்கில் ரொம்ப அதிகமாக இம்பேக்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே டெரிவேட்டிவ் லாஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இது நார்மலாக சொல்லணும், நம்ம இந்த கோல்டு இந்த ஈக்விட்டி செக்டர் இதே மாதிரி பேங்க்குன்னு வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ் இங்கே டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க. அந்த இதில் தான் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டெரிவேட்டிவ் லாஸ் ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா one thousand nine hundred and seventy nine crore ஒரு செம்மையான டெரிவேட்டிவ் லாஸ் இருந்துச்சு. இதனால தான் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக பேங்க் மேலே இருந்த ட்ரஸ்ட் எல்லாமே மீன்ஸ் இன்வெஸ்டர்ஸ் யார் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதனால இங்கே வெளியே வர ஸ்டார்ட் ஆனாங்க. இது ஃபஸ்ட் இது. அண்ட் செகண்ட் இது பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே பார்க்கலாம். டெரிவேட்டிவ் இது இந்த மாதிரி லாஸ் ஆனதால கம்பெனி இது இங்கே சிஇஓவும் சரி அண்ட் சிஎஃப்ஓவும் சரி ரொம்ப சீக்கிரமாகவே இமீடியட்டாகவே இங்கே ரிசைன் பண்ணாங்க. அண்ட் ரிசைன் பண்ணதுமே ரொம்ப அதிகமாக இங்கே மார்க்கெட்டில் இம்பேக்டை மீன்ஸ் இந்த பேங்க்குக்கு வந்து இம்பேக்டை பண்ணுச்சு. இது எப்படி இம்பேக்ட் பண்ணுச்சுன்னா ரொம்ப சிம்பிள் தான். எப்போ நான் ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்கேன், அந்த பிஸ்னஸில் யார் மெயினாக இருக்கிற அந்த ஹெட் யார் இருக்காங்க அவங்களே வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளம் சரி பண்ண முடியல, அதனால் வந்து இம்மீடியட்டாக ரிசைன் பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப பெரிய இம்பேக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது இன்டர்னலில் நடக்கிற இஷ்யூஸ், அது மட்டும் இல்லாமல் இது வந்து எக்ஸ்டர்னல் இஷ்யூஸ் இல்லை, இது இன்டர்னல் நடக்கிற இஷ்யூஸ். அதனால தான் ரொம்ப அதிகமாக இம்பேக்ட் ஆச்சு. அண்ட் மார்க்கெட்லேயுமே ஷேர்ஸுமே ரொம்ப அதிகமாக மார்க்கெட்டில் இங்கே அடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணாங்க. மார்க்கெட் வைஸ் படி பார்த்தாலும் இந்த பேங்க் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் ப்ரைவேட் பேங்க்காகவும் இருக்காங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபார்ட்டி ஒன் மில்லியன் ப்ளஸ் இங்கே கஸ்டமர்ஸ்ன்னு இவங்க கிட்ட அக்ராஸ் வந்து ஆல் ஓவர் செக்மெண்ட்டில் இருக்கிறாங்க. இது போக இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து டிஜிட்டல் இதில் மீன்ஸ் மொபைல் ஆப் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து இங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த டிஜிட்டல் இங்கே ஆப்பை வந்து லான்ச் பண்ணதாலேயே நல்லா கிளியராக பார்க்க ரொம்ப அதிகமான ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நைன்ட்டி ப்ளஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்களா, அவங்களோட டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ டிஜிட்டல் மூலியமாக ஆகுது. அதனால் இது மூலியமாகவே ட்ரஸ்ட்டுமே இங்கே நல்லா கிளியராக பில்ட் ஆகுறதுமே இங்கே கிளியராக இங்கே பார்க்க முடியுது. பேங்க்குமே இங்கே அவங்களோட கிளைண்ட்ஸ்க்கு எல்லா விதமான சர்வீஸுமே இங்கே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. நார்மல் பாப்புலராக சொன்னால் பேங்க்னாலே ரொம்ப கிளியராக தெரியும். சேவிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, ஃபிக்ஸ்ட் டெபாசிட், பர்சனல் லோன் தரது, credit card, business loan, current account open பண்ணுறது, இந்த மாதிரி சர்வீஸ்லாம் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அக்கௌண்ட் டைப்பில் பார்த்துச்சுன்னா ஜீரோ பேலன்ஸ் சேவிங் அக்கௌண்ட் இருக்குது, அப்புறம் சேவிங் அக்கௌண்ட், அப்புறம் இந்த கார்பரேட் இந்த சேலரி அக்கௌண்ட்லாம் இருக்கும். ரொம்ப அதிக பேர் எம்ப்ளாயிஸ் எல்லாம் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கான சேலரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இருக்கும், அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது. அண்ட் ஆல்ரெடி பார்த்த மாதிரி கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது. கிரெடிட் கார்டில் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்ட்லேயே ஆல்மோஸ்ட் வந்து இதுலேயுமே ஒரு சில பெனிஃபிட்ஸ்லாம் தருது. And easy dinner platinum credit card இருக்குது. இந்த மாதிரி கிரெடிட் கார்ட்லேயுமே அதிக விதமான சர்வீஸ் எல்லாம் இவங்க பெனிஃபிட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் லோனில் பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் வந்து பர்சனல் லோன் தரது, பிஸ்னஸ் லோன் தரது, loan against property, vehicle loans தரது, அண்ட் டூ வீலர் லோன்ஸ், இந்த மாதிரி காருக்கு லோன் தரது, அப்புறம் ஹவுசிங் லோன்ஸு, இந்த மாதிரி எல்லா விதமான லோன்ஸுமே இவங்களுமே தந்துட்டு இருக்காங்க. அண்ட் அக்ரிகல்ச்சர் லோ சாரி அக்ரிகல்ச்சர் லோன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா அண்ட் கோல்டுக்கு லோன்ஸ் இருக்கும், இதுக்குமே லோன்ஸ்லாம் தராங்க. அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா எஃப்டி இன்வெஸ்ட்மெண்ட் தராங்க. அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. அண்ட் அது போக ஆல்டர்னேட்டிவாக நம்ம மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட், இந்த ஐபிஓஸ்லாம் இருக்குது, அது இன்னும் பா பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்சூரன்ஸ் செக்மெண்ட்டில் வந்துச்சுன்னா இன்சூரன்ஸுமே தராங்க. இந்த மாதிரி டேர்ம் இன்சூரன்ஸ் ஆகிடுச்சு, இன்னும் அதிகமான இன்சூரன்ஸ்லாம் இருக்கும், அது எல்லாமே தந்துட்டு இருக்காங்க. அண்ட் டிஜிட்டல் பேமெண்ட்னு சொன்ன மாதிரி டிஜிட்டல் இந்த ஃபாஸ்டேக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டன்டாக வந்து அவங்க மொபைல்லேயே வந்து யூபிஐ மூலியமாக பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை பாரத் கியூஆர் மூலியமாக பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஃபாரின்ஸுமே ஒரு சில டிரான்சாக்ஷன்ஸ் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் ஆகும். அதுக்கான சர்வீஸுமே இந்த பேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓவராலாக சொல்லணும்னா மற்ற எல்லா பேங்க்ஸுமே என்னென்ன சர்வீஸ்னால் அவங்க கிளைண்ட்ஸை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த எல்லா சர்வீஸுமே இவங்களுமே தந்துட்டு இருக்காங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் எதுவுமே சொல்ல தேவையில்ல, அந்த அளவுக்கு பெட்டரான இல்லை. ரெவின்யூ வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருந்தாலுன்னு, ஏன்னா நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக இல்லை, அதனால கிளியராக பார்க்கலாம். கண்டினியூவாக இங்கே twenty nine thousand, thirty, thirty six, forty five, forty eight thousand போகுது. இங்கே ரெவன்யூ வந்து மீன்ஸ் கம்பெனி இது இல்லை சேல்ஸ்ன்னு சொல்லலாம். இங்கே இன் டர்ம்ஸ் சொல்லணும்னா இது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதை கிளியராக பார்க்க முடியும். அதே சேம் டைம் ஃபைனலாக வர நெட் ப்ராஃபிட் பாருங்கள், அது அந்த அளவுக்கு பெட்டராக இல்லை. ஆல்மோஸ்ட் வந்து two thousand eight hundred crore, four thousand, seven thousand, eight thousand crore ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா கரண்ட்டாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்சில் பாருங்கள், ஃபினான்ஷியல் இயரில் வெறும் ஜஸ்ட் இங்கே டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கோர்டு தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இதுக்கான மெயின் ரீசன் ஆல்ரெடி சொன்னது தான், ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டெரிவேட்டிவ் லாஸ், அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேங்க்குது சிஇஓ சிஎஃப்ஓ இங்கே வந்து ரிசைன் பண்ணாங்க. இதனால தான் ரொம்ப அதிகமான இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து லாஸுமே இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. பேங்க்கு கிட்ட இருக்கிற இன்னமும் ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். ப்ரொமோட்டர்ஸ் பாருங்கள், ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டிசம்பர் குவார்ட்டரில் சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அதை டவுன்ஃபால் பண்ணி இங்கே ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிட்ட ஒரு லைட்டாக வந்து டவுன்ஃபால் பண்ணி லைட்டாக வந்து இங்கே டவுன்ஃபால் பண்ணியிருக்காங்க. இது நெகட்டிவான விஷயம் தான், நல்லா கிளியராக பார்க்கலாம். அதேமாதிரி இங்கே டிஏஎஸ்சியுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு, ரொம்ப அதிகமாக இவங்க டவுன் டவுன்ஃபால் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இங்கே தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் வந்து இங்கே கீழே போயிருக்கு. இப்படி டவுன்ஃபால் பண்ணாங்கன்னா மீன்ஸ் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குன்னா அதில் யாராவது பை ப யாராவது சேல் பண்ணுறாங்கன்னா யாராவது பை பண்ணுவாங்க. அப்படி பை பண்ணுறாங்கன்னா இந்த ஸ்டேக்ஸ் எல்லாமே எங்கே போயிருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த மாதிரி பார்க்கும்போது வெறும் ஜஸ்ட் பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் சிக்ஸ்டீன் பர்சன்ட் வந்து செவன்டீன் பர்சன்ட் மீன்ஸ் வெறும் ஜஸ்ட் இந்த ஒன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் மீதி இருக்கிற எல்லா ஸ்டேக்ஸுமே எங்கடா போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். இங்கே எஃப்ஐஸ் வந்து ரொம்ப அதிகமான ஸ்டேக்ஸ் வந்து நல்லா கிளியராக வாங்கியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இந்த ஸ்டேக்ஸை ஒரு ஆல்மோஸ்ட் வந்து twenty nine point five three percent செம்மையான ஸ்டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அரௌண்ட் ஒரு ஆவரேஜாக சொல்லணும்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்ஸை வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது இங்கே கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இது ரொம்ப ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த மாதிரி இங்கே எஃப்ஐஎஸ் வந்து மெயினாக வந்து அவங்களோட ஸ்டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இதுதான் ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம்னு. டெக்னிக்கல்ஸ்லையுமே எங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ரீசெண்டாக வந்து ரீசன்ட் டேஸ்லையும் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து அப் ட்ரெண்டில் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே சேட் சேட்டில் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு, நல்லா கிளியராக பார்க்கலாம். ப்ரீவியஸில் இருந்த லோ வந்து இங்கே பிரேக் பண்ணவே இல்லை. அண்ட் சேம் டைம் அதுக்கு அடுத்தது வந்து லோ இருந்துச்சு, அதையுமே நீங்கள் பிரேக் பண்ணி கீழே வரல. அதேமாதிரி இங்கே இருக்கிற ப்ரீவியஸ் லோவே பார்க்க முடியும், இதையுமே பிரேக் பண்ணி இங்கே கீழே வரவே இல்லை. அண்ட் சேம் டைம் இங்கே இருக்கிற லோஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதையுமே பிரேக் பண்ணலை. அண்ட் அதே மாதிரி இங்கேயுமே பிரேக் பண்ணலை, இங்கேயுமே ஆல்மோஸ்ட் பிரேக் பண்ணலை. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அண்ட் அதனால் ஒரு நார்மல் பார்த்தீங்கன்னா நல்ல கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான இங்கே அப் ட்ரெண்ட் மூவ்மெண்ட் இருக்குல்ல, அது இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஈவன் இன்னும் டீட்டெயிலாக பார்த்துச்சுன்னா நல்ல கிளியராக வந்து சேட்டுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஹையில் வந்து போச்சு. அட் சேம் டைம் இதே லெவலில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். இது எல்லாமே போக இன்னொரு ரொம்ப ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா, நம்ம இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆர்பிஐ வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணும்போது மெயினாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இங்கே பாசிட்டிவ் வந்து அட்வான்டேஜ் இருக்கிறது எந்த செக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஃபஸ்ட்டு பேங்கிங் செக்டர் அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் செக்டர். இந்த பேங்க் இந்த பேங்க்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டர் தான் வருது. அதனால் இந்த பேங்க்குக்குமே ஒரு நல்ல பெட்டரான அட்வான்டேஜ் இருக்கிறது நல்ல பேராகவே இதை பார்க்க முடியுது. இந்த வீடியோ வெறும் நான் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் இங்கே மேக் பண்ணுறேன். எதுவும் இங்கே பை பண்ணுங்கள் சேல் பண்ணுங்கன்னு எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனுமே இல்லை. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாகவே ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் இங்கே ப்ராஃபிட்டையுமே மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னோடய ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்குமே ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக ஒன்று விடாமல் நான் எல்லாத்தையுமே இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாகவே இங்கே கோர்ஸுக்கு ஃபீஸு ஆல்மோஸ்ட் இங்கே டென் தௌசண்ட் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் ஜஸ்ட் இங்கே தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இங்கே சேல் பண்ணுறேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இங்கே இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட் வெறும் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். என்னுடைய WhatsApp கம்யூனிட்டி மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ண இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகோ சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இண்டஸ்லேண்ட் பேங்க் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.